ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
5 4 நம்ம 94ஆ? அது தெரியும். இதில் 96 வரணும். இன்னும் 5 மார்க் வரணுன்ற சரி வந்துடும். ஓகே, போட்டு பாருங்க. ஒரு பேப்பர் பார்த்தா தெரியும்.
+2 பொதுத்தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. ஒட்டு மொத்தமாக 95% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் மாணவிகள் 96.70% பேரும், மாணவர்கள் 93.16% பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சியில் அரியலூர் 98.82 சதவீதத்துடன் முதலிடத்தில் உள்ளது. திண்டுக்கல் பழனியைச் சேர்ந்த மாணவி ஓவியாஞ்சலி, திருப்பூர் பல்லடத்தைச் சேர்ந்த மாணவன் ராகுல் 600க்கு 599 மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளனர். காமர்ஸ் பிரிவைச் சேர்ந்த ஓவியாஞ்சலி ஆங்கிலத்தில் மட்டும் 100க்கு 99 மார்க், மற்ற பாடங்களில் சென்டம் எடுத்துள்ளார். பள்ளி நிர்வாகம் சார்பில் ஓவியாவுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கினர்.
நான் வந்து 10th, 11th and 12th first mark எடுத்துருக்கேன். இங்கே எல்கேஜிலேருந்து நான் படிச்சுட்டு இருக்கேன். இந்த அளவு நான் சக்ஸஸ் அடைய காரணம் வந்து எல்லாரும் இது correspondent sir, principal and teachers and parents cooperation தான். கரஸ்பாண்டன்ட் சார் எனக்கு வேண்டிய உதவி எல்லாமே செஞ்சாங்க. பிரின்சிபல் சாரும் எல்லா இதுவுமே பார்த்தாங்க எனக்காக. டீச்சர்ஸ் ரொம்ப ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட எய்ம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணணும். ஸோ நான் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்.
வணிகவியல் பிரிவு மாணவன் ராகுலும் ஆங்கிலத்தில் மட்டும் 100க்கு 99, மற்ற பாடங்களில் சென்டம் எடுத்துள்ளார். பள்ளி நிர்வாகம் சார்பில் ராகுலுக்கு சால்வை அணிவித்து பதக்கங்கள் வழங்கினர். பள்ளி தாளாளர் ராகுலுக்கு தங்க மோதிரம் அணிவித்து வாழ்த்து சொன்னார்.
நான் 599 ஸ்கோர் பண்ணியிருக்கேன். என்னோடய ஃபுல் அச்சீவ்மெண்ட்டுக்கு காரணமே School தான். ஃபஸ்ட்டு என்னோடய சேர்மன் சார் சங்கர் சாருக்கு ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். அவர் மோட்டிவேஷ்னலாக இன்ஸ்பைரிங்காக பேசுவார். நெக்ஸ்ட் என்னோடய கரஸ்பாண்டன்ட் மேம் அப்ராஜிதா மேம், அவங்களுக்கு ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். மேம் எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்க எனக்கு கூடவே கீப்பப் பண்ணிக்குவாங்க. நெக்ஸ்ட்டு என்னோடய பிரின்ஸிபல் மேம் ஹேமலதா மேம், அவங்க எனக்கு ரொம்ப thank you சொல்லணும் அவங்களுக்கு. மேமால் தான் நான் சொல்லப்போனால் படித்தேன். மேம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. என் கூடவே சேர்ந்து படித்த மாதிரி படித்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மேம்க்காகவே எனக்கு இந்த Result வாங்கினதுனால ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு.
திருப்பூரைச் சேர்ந்த அறிவியல் பாடப்பிரிவைச் சேர்ந்த மாணவன் ருத்ரமூர்த்தி 598 மதிப்பெண்களை பெற்றுள்ளார். சென்னையைச் சேர்ந்த லட்சுமிகாந்த், ராணிப்பேட்டையைச் சேர்ந்த ஜாஸ்மின், தருமபுரியைச் சேர்ந்த ரக்ஷனா 597 மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். இதேபோல் +2வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு தமிழகம் முழுவதும் பல இடங்களில் பள்ளி நிர்வாகம் சார்பில் வாழ்த்துகள் தெரிவிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் ஓரிக்கை பகுதியில் உள்ள தனியார் பள்ளி மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற்றதால் பள்ளி தாளாளரை கட்டி அணைத்து முத்தமிட்டு மகிழ்ந்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இப்பள்ளி மாணவர்கள் வேலரசு, ஜஸ்வந்தன் 591 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர்.